அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உடைய சிந்தனைக்கு நாம் முன்வை தருகின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு நோன்பு பிடித்த நிலையில் ஒரு நோன்பாளியுடைய முக்கியத்துவங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நிறைய தகவல்களூடாக எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றார்கள். அதில் ஒரு பகுதி தான் நோன்பு பிடித்த நிலையில் நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி வாடையை விட கம கம என்ற நறுமணம் வீசும் என்ற நற்செய்தியை நாங்கள் புகாரில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மீது சத்தியமாக நோன்பாளியுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அத்தியபு இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் அதிகமான மனமுடையதாக இருக்கும். மின் ரீஹில் மிஸ்க், கஸ்தூரி வாசனையை விட அதிகமான வாசனை உடையதாக இருக்கும் என்ற ஒரு நற்செய்தி இந்த நோன்பாளியை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி. இப்போ நாங்கள் நோன்பு பிடிச்சிருக்கிற நேரத்தில் நான் என் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை காலை அதிகாலையிலிருந்து நோன்பு திறக்கின்ற வரை அது அல்லாஹ்விடத்துல கஸ்தூரியை விட கம கமன்னு வாசமாக இருக்குது என்ற உணர்வோடு தான் அன்றைய நோன்புடைய நாளை கழிக்க வேண்டும். சில ஆளுக்கு சொல்லுவாங்க காலையிலிருந்து மாலை நோன்பு திறக்கிற வரைக்கும் பல் துலக்கக்கூடாது, இல்லாட்டி வாசம் போயிடும்னு சொல்லுவார். வாயுடைய அந்த வாடையை நபி அவங்க சொல்லலை. நோன்பாளியை பொறுத்தவரை அந்த வயிற்று குடலிருந்து ஒரு வாடை வரும், அந்த வாடையத்தை தான் ஹதீஸ் சொல்லுது. அதுக்காக வேண்டி நம்ம பல் தீட்டாமல் இருக்கணும் என்ற கருத்து அல்ல, பல்ல தீட்டணும். நோன்பு பிடித்தவர்கள் பல் துலக்க வேண்டும். நபி அவங்க அதை சுண்ணாவாக வழிகாட்டியிருக்கிறாங்க. நபி அவங்கள பல் துலக்கி இருக்கிறாங்க. நபி அவங்க சொன்ன வாடை பொறுத்தவரை நோன்பு பிடிச்சிருக்கிற நேரத்தில் அந்த பசியின் காரணமாக, தாகத்தின் காரணமாக வயிற்றுக்குள் இருந்து அந்த குடல் வழியாக அந்த வாடை வரும். அந்த வாடையைத்தான் நபி அவங்க சொல்றாங்க, அந்த பசிச்சிருக்கிறார், தாகிச்சிருக்கிறார், யாருக்காக வேண்டி? அல்லா இடத்துல. அதனால தான் நபி அந்த நற்செய்தியை சொல்றாங்க, அந்த வாடை அல்லாவிடத்து அதிகமான மனமுடையதாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம், கேட்கின்றோம், படிக்கிறோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இப்போ நோன்பு காலங்கள்ல இந்த ஹதீஸை நினைச்சுக்கிட்டே அந்த முழு நேரத்தையும் காலத்தையும் கொண்டு போகக்கூடிய சூழலை அமைத்து பாருங்கள். உள்ளத்தில் இரையச்சம், தக்வா வளரக்கூடிய சூழலை நாமே நேரடியாக கண்டு கொள்ள முடியும். எதை மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.